சென்னை ECR சாலையில் பென்ஸ் காரில் விபத்தை ஏற்படுத்தியவர்கள் செம்மஞ்சேரி தனியார் கல்லூரி மாணவர்கள் என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. சென்னை ECR சாலையில் இருசக்கர வாகனத்தின் மீது அதிவேகமாக வந்த சொகுசு கார் மோதியதில் இருசக்கர வாகனத்தில் சென்றவர் உயிரிழந்தார். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் காரின் கண்ணாடியை உடைத்து இரண்டு இளைஞர்களையும் சரமாரியாக தாக்கியுள்ளனர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை நீலாங்கரையில் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் கட்டிட வேலை செய்து வருகிறார். இவருடன் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த தன்யா என்பவர் காலி தண்ணீர் கேன் எடுத்துக்கொண்டு தண்ணீர் பிடிப்பதற்காக நீலாங்கரை வைத்தியலிங்கம் சிக்னலில் you turn செய்துவிட்டு மீண்டும் நீலாங்கரை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது ஈஞ்சம்பாக்கத்திலிருந்து இரண்டு இளைஞர்கள் பென்ஸ் காரை அதிவேகமாக ஓட்டி வந்து கிருஷ்ணமூர்த்தி மற்றும் தன்யா மீது மோதியதில் அவர்கள் தூக்கி வீசப்பட்டனர். இதில் புல்லட் பைக்கை ஓட்டி வந்த கிருஷ்ணமூர்த்தி உயிருக்கு போராடிய நிலையில் சிறிது நேரத்திலேயே உயிரிழந்தார். சிறிய காயங்களுடன் வலியில் துடித்த தன்யாவை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அங்கிருந்தவர்கள் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்தை பார்த்த வாகன ஓட்டிகள் மற்றும் சாலையோர வியாபாரிகள் உடனடியாக பென்ஸ் காரை மடக்கி பிடித்து காரின் முன்பக்க கண்ணாடி மற்றும் பின்பக்க கண்ணாடியை உடைத்தனர். பின்னர் காரில் இருந்த இரண்டு இளைஞர்களையும் அவர்கள் சரமாரியாக தாக்கினர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நீலாங்கரை போக்குவரத்து போலீசார் பொதுமக்களிடமிருந்து இரண்டு இளைஞர்களையும் மீட்டு நீலாங்கரை போக்குவரத்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். மேலும் உயிரிழந்த கிருஷ்ணமூர்த்தி உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து சாஸ்திரி நகர் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து காரை ஓட்டிய இளைஞர்கள் பற்றி விசாரணை மேற்கொண்ட போது பெருங்குடி பகுதியைச் சேர்ந்த சஞ்சய் மற்றும் ராயபுரம் பகுதியைச் சேர்ந்த சர்ஜின் செல்வா என்பதும் இரண்டு பேரும் செம்மஞ்சேரியில் உள்ள தனியார் கல்லூரியில் ECE படித்து வருவதும் தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். ECR சாலையில் நடைபெற்ற இந்த விபத்தால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.